ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வருகிற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி சந்திர கிரகணம், சித்த யோகம். இன்றைய விசேஷமான நாளில் திருமணத்தடை நீக்கும் உமா மகேஸ்வர விரதம். திருமண தடை நீக்கும் நாள் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் உமாமகேஸ்வர விரதம் பாத்ரபத மாதம் பௌர்ணமியான இன்று ஆரம்பித்து பன்னிரண்டு பௌர்ணமிகள் திருமண தோஷங்கள் நீங்க விரும்புபவர்கள் செய்ய வேண்டும். இன்றைய தினம் சந்திர கிரகணமும் வருகிறது. எனவே இந்த விரதம் செய்வதால் திருமணத்தடை அனைத்தும் கிரகணம் போல் நீங்கிவிடும். சாதாரணமாக ஜாதகத்தில் ஒன்னாம் இடமான லக்னம், ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம், ஏழாம் இடமான களத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், அதாவது ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது தோஷமிற்று தோஷம் இல்லாமல் ஒருவர் ஒருவரது வாழ்க்கை ஒருவது தோஷமற்று அமைந்திருந்தால் ஒருவரது வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்து சுகங்களும் கிடைக்கும். இதை கருத்தில் கொண்டு இந்த பூஜைக்கான கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது என தீர்மானித்துள்ளோம். மேலும் மேற்படி பாவங்களில் ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது தோஷங்கள் அகன்று இதன் கூட்டுத்தொகையான நாலாம் பாவம் சுகம் கிடைக்க இந்த விரத பூஜை உதவும். ஒன்று உமாமகேஸ்வர பூஜை, இரண்டாவது பொதுவான மேற்படி பாவங்களின் பாவங்கள் அகலும் பூஜை ஒன்பது ஏழு இருபத்தி அஞ்சு அன்று சமஷ்டியாக செய்யப்படும். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், வாழ்க்கையில் வேறு சிரமத்தில் உள்ளவர்கள் யாரும் கலந்து கொள்ளலாம். பூஜையில் வைத்த ஷோடச கிரந்தி தோரம், ஒரு கிராம் வெள்ளி காயின், விபூதி பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். நேரிலும் கலந்து கொள்ளலாம். வெளியூரில் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் மூலமும் சங்கல்பம் செய்து கொள்ளலாம்.
காரியசித்தி விநாயகர் கோவில், பெரிய குப்பம், திருவள்ளூர், சென்னை, தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. நாள் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. தொடர்புக்கு வீரராகவ சாஸ்திரிகள் ஒம்பது ஜீரோ ஒம்பது அஞ்சு ஏழு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஆறு. மீண்டும் ஒம்பது ஜீரோ ஒம்பது ஐந்து ஏழு ஐந்து ஒன்று ஏழு ஐந்து ஆறு. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளலாம். அல்லது இந்த பூஜையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் இதே எண்ணிற்கு ஜிபே செய்து புக் செய்து கொள்ளலாம். அவர்களுடைய கோத்திரம், பெயர், ராசி, நட்சத்திரம் போன்றவைகளையும் குறிப்பிட வேண்டும். நாராயண நாராயண நாராயண.